உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ்.
ஆட்டு பண்ணையிலிருந்து என்னென்ன வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ், ஆட்டுப்பால் சோப் வந்து ப்ராடக்ட் பண்ணி பண்ணுறவங்களாம் ஆட்டுப்பண்ணை வச்சுருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. ஆட்டுப்பாலில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நம்ம தோல் வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பால்லாம் வந்து நம்ம தோட்டத்தில் வளர்த்துற நாய்க்கு பூனைக்கு இதுக்கெல்லாம் தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஆட்டுப்பால் பவுடர் நம்ம தயாரி ஒரு ஹோமியோபதி டாக்டர் சொன்னார், ஆட்டுப்பால் குடிச்சிங்கன்னா தைராய்டு கண்ட்ரோல் ஆகும். அதுக்கே அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. வணக்கம், நான் உங்கள் அருண்குமார், Vinayaga Goat Farmலேருந்து. இதுக்கு முன்னத்த பதிவுல எல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஆடு சம்பந்தமான வளர்ப்பு முறைகள், நோய் மேலாண்மை, தீவனம் எப்படி வளர்த்தணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஆனால் இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆட்டு ஆட்டு பண்ணையிலேருந்து என்னென்ன வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் அதை அதை பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ்னு எடுத்தோடனே ஃபஸ்ட்டு நம்ம கண் முன்னாடி நிற்கிறது பார்த்தீங்கன்னா சோப், ஆட்டுப்பால் சோப். இன்றைய காலகட்டத்தில் ஆட்டுப்பால் சோப் வந்து ரொம்பவே பிரபலமாக இருக்குது மக்கள் மத்தியில். ஸோ அது நம்ம வந்து எப்படி நம்ம வந்து வேல்யூ ஆடடாக ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆட்டு பண்ணையில் இருக்கக்கூடிய அதிக, அதாவது இப்போ பால் அதிகமாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவோம், நம்ம உடனே கறந்து ஒன்று நம்ம வீட்டு யூஸ் யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பிராணிகளுக்கு அதுக்காக நம்ம கொடுப்போம். இதே மாதிரி தான் நம்ம பண்ணையிலையும் பண்ணிகிட்டு இருந்தது பண்ணிகிட்டு இருந்தோம் இதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இந்த கொரோனா பீரியடில் தான் வந்து சரி ஓகே, வெளியிலலாம் ஆட்டுப்பால் சோப் ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்கு, ஆட்டுப்பால் வந்து ஆட்டுப்பால் சோப் வந்து ப்ராடக்ட் பண்ணி பண்ணுறவங்களாம் ஆட்டு பண்ணை வச்சுருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. எல் முக்கால்வாசி ஃபேமஸாக இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்டு பண்ணை வ வச்சுருக்காங்களான்னு இல்லை. ஆனால் ஆட்டுப்பாலை வந்து வெளியிலிருந்து ரெக்யூர் பண்ணி தான் உங்களுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால பண்ண முடியும் போது நம்ம இவ்வளோ பெரிய லெவலுக்கு பண்ண வச்சிருக்கும் போது ஏன் பண்ண முடியாது அப்படிங்கிற யோசனையில் தான் நம்ம வந்து அந்த ப்ராடக்ட்டை ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ சிம்பிளாக தான் ஸ்டார்ட் பண்ணோம், இப்போ சிம்பிளாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் அதை வந்து பெரிய அளவுக்கு கொண்டுட்டு வரல. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஆடுகளை நம்ம இப்போ நானூறு ஆடு வச்சுருக்கோம் அப்படின்னா இன்னும் வந்து ஒரு எழுநூறு எட்நூறு ஆடு வரைக்கும் பண்ணிட்டு, ஸோ ஆட்டுப்பால் சோப் எவ்வளோ கேட்டாலும் அது அதுக்கு வந்து தங்கு தடை இல்லாமல் ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம பெரிய அளவுக்கு எலாபரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் ஒரு மீடியமாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட் மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அஃபிஷியலாக ஒரு கம்பெனி மாதிரி இன்னும் கொண்டுட்டு வரல. பட் அந்த ஆட்டுப்பால் சோப்பில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுப்பாலில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நம்ம தோல் வந்து சுருக்கம் வராமல் உங்களுக்கு பாதுகாக்கும். ஸோ அதுதான் மெயின் பெனிஃபிட்டுங்க. ஸோ ஏஜிங் ஆகக்கூடிய ஃபேக்டர்ஸை வந்து நமக்கு காட்டி கொடுக்காது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிம்பிள்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம கஸ்டமர் சொன்ன ஃபீட்பேக் தாங்க. பிம்பிள்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அது வந்து கம்மியாகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அது அதே சமயம் இன்னொரு தவறுதலான ஒரு புரிதல் இருக்குது, நல்ல வெள்ளையாயிடுவாங்க அப்படின்னு சொன்னால். அப்படி வெள்ளையாகிற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு வெள்ளையாக இருக்கிறது நான் தான் வெள்ளையாக இருப்பேன். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸ்கின்னோட பொலிவு நமக்கு வந்து மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பால்லாம் வந்து நம்ம தோட்டத்தில் வளர்த்துற நாய்க்கு, பூனைக்கு இதுக்கெல்லாம் தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த இந்த கொரோனா பீரியடில் தான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது வீடியோஸ் எல்லாம் பா பார்க்கும்போது நம்ம அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ண ஆரம்பித்தோம். இன்றைக்கி ஓரளவுக்கு நார்மலாகவே போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம்னா ஆட்டுப்பால் சோப் வேணால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பட் நீங்கள் சொன்னதுலேருந்து ஒரு thirty days to forty days ஆகிடும். ஏன்னா ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கான டைமிங்லாம் உங்களுக்கு கொடுத்துட்ருப்போம். ஏன்னா ஆல்ரெடி நான் எக்ஸிஸ்டிங் கஸ்டமருக்கு என்னால் ப்ராப்பராக ப்ரொவைட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. பட் ஒரு குறிப்பிட்ட நாளில் அதை நாங்கள் சரி பண்ணி உங்களுக்கு ரெகுலராக கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் பொறுமையாக நம்ம ஏன்னா வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து கறந்த பாலை கறந்த உடனே நம்ம சோப்பை தயார் பண்ணி போடுறது நம்மளோட ஸ்பெஷாலிட்டி. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம ஆட்டுப்பால் பவுடர் நம்ம தயாரிக்கலாம், ஆட்டுப்பால் சீஸ் தயாரிக்கலாம், ஆட்டுப்பால்லேருந்து நெய் எடுக்கலாம், வெண்ணெய் எடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய பை ப்ராடக்ட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சக்ஸஸ் ஆகும். ஸோ ஆடு மட்டும் வளர்த்தா பத்தாது, அதனால் என்னென்ன வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் நம்ம பண்ண முடியும்னு யோசிச்சு பண்ணால் கண்டிப்பாக நமக்கு ஒரு தொழில் முறையில் நம்ம ஒரு நல்ல வருமானத்தை நமக்கு ஈட்டி கொடுக்கும்.
ஆட்டுப்பால் சோப்பு பண்ணணும்னு ஆரம்பிச்சோன்னா உடனே நீங்கள் அதுவே ட்ரைனிங் தான் எடுத்துக்கிட்டீங்களா? எப்படி பண்ண ஆரம்பிச்சீங்க?
இல்லைங்க, நம்ம யூ நான் ஓப்பனாக சொன்னால் யூடியூப்ஸில் பார்த்தும் எனக்கு ஒரு சின்ன கைடன்ஸ் ரெஃபரன்ஸ் மூலியமாக அவங்ககிட்ட கேட்டோம், அது மூலியமாக தான் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அது ஓரளவுக்கு கொஞ்சம் இனிஷியலாக ஸ்ட்ரகிள் இருந்துச்சு, அதுக்கப்புறம் நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தோம். எங்களுக்கு ஃபஸ்ட்டு சாட்டிஸ்ஃபைட் ஆனதுக்கப்புறம் எங்களோட ஃப்ரெண்ட்ஸு, எங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, எங்களோட க்ளோஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் கொடுத்தோம். ஸோ அவங்ககிட்ட இருந்து நல்ல ஃபீட்பேக் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம வெளியில் வந்து நம்ம நம்ம கஸ்டமர்ஸ், அடுத்து நம்ம கஸ்டமர்ஸ், அடுத்து கஸ்டமர்ஸுக்கு கொடுத்தோம். ஸோ இப்படி தான் வெளியில் நம்ம ரீச் பண்ணோம். ஸோ ஒன்ஸ் எல்லாருமே ஃபீட்பேக் நல்லா இருந்துச்சு. ஒரே ஒரு ஃபீட்பேக் என்னன்னா, நீங்கள் ப்ராப்பர் டைமுக்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்துச்சு. அதுக்கு ரீசன் வந்து எங்களோட ப்ராப்பர் பிஸ்னஸ் வந்து goat farming. இன்னும் அது ரெகுலரைஸாக இன்னும் சோப்புக்கு கொண்டு வரல. பட் இருந்தாலும் சோப் கேட்குறவங்களுக்கு நம்ம இப்போ வரைக்கும் சோப் மேக் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்.
ஒரு சோப் பண்ணுறதுக்கு எவ்வளோ பால் சார்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர்த்துக்கான கன்ஃபியூஷன், ஒரு லிட்டர் பா ஒரு லிட்டர் பால்ல இருந்து நம்ம பத்து சோப் தான் பண்ண முடியுமா, இருபது சோப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. நீங்கள் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சோப்புக்கான யூஸ் பண்ணக்கூடிய பாலினுடைய அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் சோப்புக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஒரு இருபத்தி அஞ்சு எம்எல் நீங்கள் எக்ஸாக்டாக கணக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான் உங்களுக்கு ஒரு சோப்புக்கான அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். ஸோ அதில் அதிக மற்றபடி அதிகப்படியான பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில்ஸ் தான் மேக்ஸிமம் ஆட் பண்ணுவாங்க. தென் பைண்ட் ஆகிறதுக்காக காஸ்டிக் சோடா ஆட் பண்ணுவாங்க. ஸோ எண்ணெய்கள் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், விளக்கெண்ணெய் மற்றும் தேங்காய் இதான் நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறதுங்க. கூட வந்து ஆட்டுப்பால், அது கூட காஸ்டிக் சோடா. தென் அந்த க்யூரிங் பீரியட் முப்பது நாள் கழிச்சு தான் நம்ம உங்களுக்கு டெலிவரி கொடுப்போம். ஸோ அது அதுக்கான நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம சோப்ஸே மேக் பண்ண ஆரம்பிப்போம். தென் அதுக்கப்புறம் தேர்ட்டி டேஸ் க்யூரிங் பீரியட் முடிஞ்சு அந்த க்யூரிங் பீரியடுங்கிறது பார்த்தீங்கன்னா காஸ்டிக் சோடானுடைய எஃபெக்ட் குறையிறதுக்காக.
எவ்வளோ லிட்டர் பால் கிடைக்குது? அது எவ்வளோ வந்து பா சோப்பாக மாற்றுறீங்க சார்?
ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து சராசரியாக எக்ஸஸ் ஆஃப் பாலுங்கிறது எங்களுக்கு பத்து லிட்டர் வரைக்கும் கூட கிடைக்கும். ஆனால் எங்களுக்கு நிறைய பேர் வந்து எங்கிட்ட இருந்தே சோப் மேக்கிங் பண்ணுறதுக்காக, சீரம் பண்ணுறதுக்காக, ஆக்சுவலி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்னா நீங்கள் பாலை வந்து கன்வெர்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. பா பாலுங்கிறதே ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் தான். பாலையே நீங்கள் டேரெக்டாக கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கலாம். ஏன்னா ஆட்டுப்பால் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைராய்டு வந்து கண் கூட எங்கள் பெரியமாவுக்கு ஆயிருக்கு. க ஆட்டுப்பால் ஹோமியோபதி டாக்டர் சொன்னார், ஆட்டுப்பால் குடிச்சிங்கன்னா தைராய்டு கண்ட்ரோல் ஆகும், சரியாகுதோ இல்லையோ கண்ட்ரோல் ஆகும்னு சொன்னார். அதே மாதிரி இருந்து அல்சர் இருந்து நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து ஆட்டுப்பாலை வந்து வெறும் வயிற்றுல அவங்க குடிச்சிட்டு வரும்போது அல்சர் வந்து அவங்களுக்கே சரியாச்சு. ஸோ இதெல்லாம் நாங்கள் கண் கூட பார்த்த உண்மைகள். ஆட்டுப்பால்லேருந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆட்டுப்பால் வந்து மருந்தாக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா போதும். நீங்கள் ஒரு இரநூறு எம்எல் குடிக்கணும், முந்நூறு எம்எல் குடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு மருந்து மாதிரி ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நீங்கள் குடிச்சிங்கன்னா கூட போதுமானதாக அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஃபார்மிங்லேருந்து நீங்கள் வந்து பால்லேருந்து நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் உங்களால் தயாரிக்க முடியும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களால் ட்ரை பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அது ட்ரை பண்ணி நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகலினாலும் உங்கள் இடத்துல நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ஓன் தேவைகளை கூட நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு எவ்வளோ சோப்பு வந்து மந்த்லி வந்து ரெடி ரெடி பண்ணுறீங்க அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஸோ மந்த்லி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர்ஸ் பேசிஸ் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சோப்ஸ் பக்கமாக கொடுத்துட்ருக்கோம்.
எவ்வளோ ஒரு சோப்போட காஸ்ட் எவ்வளோ சொல்கிறேன்.
ஹண்ட்ரட் ருபீஸுங்க. இப்போ Current current price hundred rupees. நான் இது வரைக்கும் கோட்டோட வேல்யூ வந்து இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது. goat வந்து எவ்வளோ ப்ரைஸிங் இப்போ கேஜி ப்ரைஸிங் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். கேஜி ப்ரைஸிங் இது வரைக்கும் ரெஃபர் பண்ணதே இல்லை. ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து இன்றைக்கி பார்க்குற வீடியோ ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்துட்டு அந்த வீடியோவை நம்பி டேரெக்டாக ஃபார்முக்கு வந்துருவாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனால தான் இது வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்னால நான் ப்ரைஸிங் சொல்கிறேன். இந்த வீடியோ இந்த டேட்டில் நீங்கள் மென் மென்ஷன் பண்ணக்கூடிய இந்த சோப்புக்கான ரேட்டு தான். பட் இது சோப்புக்கான ரேட் வந்து வேரியேஷன் ஆகலாம். ஸோ ஆட்டு பண்ணை வந்து ஆட்டு பண்ணையில் ஆடு வளர்த்தி ஆட்டை மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆட்டிலேருந்து வரக்கூடிய பால், ஆட்டிலேருந்து வரக்கூடிய பை ப்ராடக்ட்ஸ் இப்படி எல்லாமே கொடுக்கலாம். ஸோ எல்லாமே நம்ம வந்து எப்படி ஒரு விஷயத்த ஒரு பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுறோங்கிறது தான் இருக்குது. அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. ஸோ மார்க்கெட்டிங்கிறது இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து இரு நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் இந்த இடத்துல இது மார்க்கெட் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, இருந்த இடத்துல இருந்து ஒரு வேலையை செய்யணுங்கிறது கண்டிப்பாக அது சாத்தியம் இல்லாத விஷயம். ஸோ என் ஒரு பொருள் எந்த இடத்துல அது மார்க்கெட் அந்த வேல்யூ இருக்கோ அந்த இடத்துல அந்த வேல்யூ போய் ரீச் ஆச்சுன்னா அதுக்கான வேல்யூவே தனி. உங்களுக்கு இதை பற்றி நிறையா நீங்கள் ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு வாட்ச் ஒரு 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 வாட்சோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பியூன் கிட்ட இருக்கும்போது அதுக்கு அதுக்கு வேல்யூ அது ஒரு ஒரு மாதிரி இருக்கும். மேனேஜர் கிட்ட இருந்து ஒரு மாதிரி இருக்கும். அதே சிஇஓ இருந்தால் ஒரு அந்த அந்த வாட்சுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ஒரு ப்ராடக்டை வந்து எங்கே நம்ம மார்க்கெட் பண்ண முடியுமோ அந்த இடத்துல நம்ம மார்க்கெட் பண்ணால் தான் அதுக்கான நமக்கு பிஸ்னஸ் பிஸ்னஸும் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் அதுக்கான வேல்யூவும் அதுக்கான மணியும் நமக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் தமிழ் மேட்ரிமோனி ஆப். தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.